Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இரும்பு சத்து நிறைந்த முருங்கைக்கீரை தொக்குங்க. நம்ம அடிக்கடி குழந்தைகளுக்கு கீரை பொரியல் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கங்க. நீங்கள் இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும். இதுக்கு நான் நல்லா முருங்கைக்கீரையை நல்லா ஆஞ்சிட்டு காம்புகள்லேருந்து, ரொம்ப பெரிய காம்புலாம் இருக்கக்கூடாதுங்க, சின்ன காம்பாக இருந்தால் கொஞ்சம் ஓகே, இருந்தாலும் கொஞ்சம் காம்புகள் இல்லாத க்ளீன் பண்ணி எடுத்துக்குங்க. தண்ணியில் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்குங்க. நான் நாலு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க இன்றைக்கி. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சா நாலு கைப்பிடி அளவு வருதுங்க. அதுக்குரிய அளவுகள் தான் இந்த வீடியோவில். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்துக்குங்க. புளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி போட்டுட்டு அதில் நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அது மூழ்கிட்டு மேலே இருக்கிற அளவுக்கு ஊற்றிட்டு அதை ஊற விட்டுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. நான் ஜீரகம் என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கல. கண்டிப்பாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஓ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. நல்லெண்ணெயில் தாங்க இதை செய்ய போகிறோம். எழுபத்தஞ்சு எம்எல்லேருந்து நூறு எம்எல் வரைக்கும் நல்லெண்ணெய், ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரிங்க. வாங்க இப்போ நம்ம வதக்கிட்டு அரைக்கணும். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. நல்லா அகலமான வாணல் ஆட் பண்ணிக்கிங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்குங்க. அது வறுப்பட்ட பிறகு அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க எட்டு மிளகாயை நான் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன் இப்படி ஆட் பண்ணுறேன்னா மிக்சியில் அரைக்கிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். முழு மிளகாய் போட்டு அரைக்கிறப்ப கொஞ்சம் சிக்குங்க. அதனால் கட் பண்ணிவிட்டு நல்லா மிளகாயும் நல்லா வதக்கிக்கிங்க. வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரியணுங்க. அது பொரியறது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். அதனால தான் நம்ம லாஸ்ட்டாக போடுறோம். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சிரும். அதனால் இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனேயுமே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த கீரையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணணுங்க. நம்ம சேர்க்குறப்ப எந்த வகை கீரையாக இருந்தாலுமே அதிகமான குவான்டிட்டியில் தாங்க இருக்கும். அது வதங்கின பிறகு அதோட அளவு வந்து குறைஞ்சிருங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையும் நம்ம நிறைய ஆட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. இப்போ வதங்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அதோட அளவு நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ரொம்ப நேரம் வதக்க வேணாம். ரொம்ப நேரம் வதக்குனா அதோட கலர் வந்து மாறிடும் பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி நமக்கு சுருண்டு வதங்கி வந்திருக்கு பாருங்கள் முருங்கைக்கீரை. இப்போ இந்த முருங்கைக்கீரையோட அளவு குறைஞ்ச பிறகு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கிறேன். ஆற விட்ட பிறகு மிக்சியில் நம்ம நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைக்கணும். அந்த தண்ணியை நம்ம எப்படி செய்ய போகிறோன்னா, புளிக்கரைசலை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த புளிக்கரைசல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைக்கணுங்க. நல்லா நைஸாக அரைக்கிறது உங்களுடைய விருப்பம். நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க அரைக்கிறேன். அப்போ தான் அந்த மல்லி, அந்த ஜீரகம், அந்த மிளகோட ஃப்ளேவர் நமக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க அரைச்சிருக்கேன். நீங்கள் அதை அரைக்கிறப்பயே அதோடய வாசனை டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்கிறதுக்கும் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற எல்லாத்தையும் அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்து அரைக்க வேணாம். அந்த புளிக்கரைசல் தண்ணியை மட்டும் சேர்த்து அரைங்க. இப்போ நமக்கு அரைச்ச பேஸ்ட் வந்து தயாராகிடுச்சு. இப்போ வாங்க நம்ம முருங்கைக்கீரை தொக்கு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. வாணலில் வாணல் சூடான பிறகு ஆட் பண்ணிவிட்டு அதில் கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. உங்கள்ட்ட தாளிப்பு வடகம் இருந்தால் நீங்கள் தாளிப்பு வடகம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்டுக்கு ஒருக்க நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருக்கணுங்க. இல்லைனா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம ஊற்றிரு புளிக்கரைசல் சேர்த்து ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அந்த தண்ணிலாம் நல்லா சுண்டி நல்லா சூப்பராக வரணுங்க. இப்போ நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த தொக்கு செய்கிறப்ப நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் அகலமான பாத்திரம் கொஞ்சம் உயரமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வெளியில் கொதித்து படாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆயிருக்கு. கொஞ்சமாக நல்லா வத்த ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். தண்ணி வற்றிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. இப்போ இதே மாதிரி ஒரு முப்பது செகண்டுக்கு ஒருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நல்லா நமக்கு சுண்டி வந்திருக்கு பாருங்கள். எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக பாருங்கள், முருங்கைக்கீரை தொக்கு ரெடியாக இருக்குது. இந்த முருங்கைக்கீரை தொக்கு வந்து நம்ம இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சுருக்கிறதுனால இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து எல்லாமே கிடைக்குங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கீரைன்னு பிடிக்காதவங்க கூட நல்லா சுவைச்சி ரசித்து சாப்பிடுவாங்கங்க. இதை வந்து ஒரு மாதம் வரையும் கெடாமல் இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிங்க. எந்த ஒரு தண்ணியும் சேர்க்காத ஸ்பூன் வச்சு எடுக்கணும், அப்போ தான் நமக்கு வரும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை தொக்கு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.